இன்று உக்கடம் பகுதியிலே கிரீன் கார்டன் நண்பர் குழு சார்பாக இரண்டு நாட்களுக்கு முன்பு கரூரில் ஒரு ஒரு கட்சியின் ஊர்வலத்தில் இறந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு இன்று மெழுகுதிரி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழகத்தில் இதுவரை நடைபெறாத ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவம். அன்று இரவெல்லாம் தமிழக மக்கள் உறங்கி இருக்க மாட்டார்கள், அனைவரும் விழித்து கொண்டிருந்தார்கள். அதில் நானும் விழித்து கொண்டிருந்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கரூர் வந்து அந்த மக்களை, இறந்து போன குடும்பத்தாரையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் சந்தித்து ஆறுதல் கூறி நான் இருக்கிறேன் என்று கூறியதற்கு பிறகுதான் தமிழக மக்கள் எல்லாம் ஒரு மனதில் ஒரு தைரியம் வந்தது. அந்த அளவுக்கு ஒரு துயரமான சம்பவம். இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே முதன்மையான முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த கரூர் மாவட்டத்திற்கு வந்து அந்த மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் சந்தித்து ஆறுதல் கூறிய போது, காலை நான் எல்லாம் தூங்கும் போது மக்கள் எல்லாம் ஐந்து மணி வரை நாங்கள் என்ன ஏது என்று நாங்கள் எல்லாம் பதட்டமாக இருந்தோம். ஒரு துயரமான சம்பவம். இதற்கு உடனடியாக மாண்பு முதலமைச்சர் நிவாரணமும் கொடுத்தார். முத்தான முதலமைச்சர் நேற்றும் கூட ஒரு ஒரு ஆடியோவை வீடியோவை வெளியிட்டார். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எந்த கட்சி தலைவரும் அவர்களுடைய தொண்டர்களையும் பொதுமக்களையும் எப்பொழுதும் இறக்க விரும்ப மாட்டார்கள் என்று முத்தான ஒரு பதிவை அவர் பதிவிட்டிருந்தார். இதெல்லாம் ஒரு இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக ஒரு சிறந்த முதலமைச்சராக, மக்களின் மீது அக்கறை உள்ள முதலமைச்சராக செயல்பட்டார். எதிர்கட்சிகள் இன்று இதை கொண்டு அரசியல் லாபம் தேட வேண்டும் என்று இன்றெல்லாம் அரசியல் செய்கிறார்கள். தமிழகத்தில் அது நடக்காது. மணிப்பூர் மாநிலத்திலே கடந்த ஒன்றரை வருடங்களாக கலவரங்கள், நிறுவனமாக பெண்கள் எல்லாம் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அப்பொழுது கேட்காத பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக ஒரு எம்பிக்கள் குழுவை அனுப்பிச்சு கரூரில் என்ன நடக்கிறது என்பதை எல்லாம் பார்க்கின்றார்களே. இதெல்லாம் இந்த தமிழகத்தில் நடக்காது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி காலூன்ற நினைப்பதற்காக இதெல்லாம் செய்யறாங்க. கட்டாயம் இது நடக்காது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அனைவரையும் அழைத்து அழைத்து செல்லக்கூடிய, அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். எதிர்கட்சிகளின் சதி முறியடிக்கப்படும். கரூரில் நடந்த மாதிரி இனிமேல் துயர சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்காக அது சில கட்டுப்பாடுகளை எல்லாம் விதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு அந்த மக்களை சந்தித்து நிவாரணத் தொகையும் கொடுத்த முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விஜய், நடிகர் விஜய் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சினிமால இதுல முதலமைச்சர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறார். கடந்த மூன்று நாட்களாக துயரத்தில் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழகமுமே துயரத்தில் இருக்கின்ற போது திடீரென்று மூன்று நாள் கழித்து ஒரு வீடியோவை பதிவு பண்ணி தொண்டர்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணாதீர்கள், என்னை அரெஸ்ட் பண்ணுங்கள் என்று, என்னை சந்தியுங்கள், அரெஸ்ட் பண்ணுங்கள் என்று சொல்கிறார். இதற்கு தான் நேற்றே முதலமைச்சர் விளக்கம் கொடுத்து விட்டார். ஒரு முத்தான முதலமைச்சர் நேற்றே வந்து ஒரு இது வந்து ஒரு இது ஒரு சம்பவம், இது வந்து அரசியல் தலைவர்களும் எவ்வளவு ஒரு ஒரு பக்குவமாக ஒரு ஒரு சிறந்த ஒரு கருத்தை நேற்று பதிவிட்டிருந்தார். இவர் வந்து அரசியல் செய்கிறார். இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க இல்லையா, அதை வச்சு இந்த மூன்று நாட்கள் ஒன்றும் பேசாமல் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆச்சு அவர் கரூர் விட்டு போய். அதுக்கப்புறம் இப்போ வீடியோ பதிவு போட்டு அரசியல்ல என்னை லாபம் தேடலான்னு பாக்குறாரு. அது வந்து முடியாது. விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கட்டும், ஆனா வந்து அவர் வந்து முதலமைச்சர் ஆகலாங்கிறது கனவு காங்கிறாரு. இந்த கூட்டத்தை வந்து முதல்ல வந்து நாமக்கல் மாவட்டத்துல முடிஞ்சு அந்த கூட்டம் வந்து அப்படியே வந்திருக்குதுன்னு தான் உளவுத்துறை சொல்லுது. காவல்துறை, சிறந்த காவல்துறை, நம்மளுடைய காவல்துறை மிக தெளிவாக உளவுத்துறை சொல்லியிருக்காங்க. இந்த தவெக கட்சியினர் தான் இதுக்கு இத்தனைக்கு காரணம், விஜய் தான் காரணம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை விஜய் வந்து திரித்து கூறி இது ஒரு இதுல ஒரு லாபம் பார்க்கலாம் என்று நினைக்கிறார்கள். இதெல்லாம் லாபம் பார்க்க முடியாது. இவர் வந்து அரசியல்ல வந்து ஜீரோங்கிறத நேற்று வந்து இன்னைக்கு நிரூபிச்சிருக்கிறாரு. கட்டாயம் வருகின்ற காலத்திலே விஜயை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தமிழக மக்கள். சினிமாக்களையும் சினிமா நடிகரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது இந்த மூன்று நாள்லயே தெரிஞ்சு போகும். இனிமேல் வந்து விஜய் வந்து அரசியல் பக்குவப்படணும், ஆலோசனை கேட்கணும். சும்மா போய் பஸ்ல வந்துட்டு வாரத்துல ஒரு நாள் ஆஹ் அஞ்சு ஏழு நாள் வந்து ஆறு நாள் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல டீ குடிச்சுக்குவாரு. ஆறாவது நாள் ஏழாவது நாள் வந்து பிரச்சாரம் செய்யறது மக்களிடத்துல, தமிழக மக்களிடத்துல எடுபடாது என்பதை இந்த நேரத்தில்.